அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒன்றே குலமும் ஒருவனே தேவன். இறை நெறியாம் இஸ்லாத்தின் எழில் கடமை ஐந்தாகும். இறை நெறியாம் இஸ்லாத்தின் எழில் கடமை ஐந்தாகும். மறை போற்றும் மாநபியின் மகிமை நிறை கூற்றாகும். எல்லோரும் அறிந்துணர்ந்து இதயத்தில் பதித்திடுவோம். கவின் கலிமா முதல் கடமை, அதன் பொருளை அறிந்திடுவோம். இலாஹ இல்லல்லாஹ், வணங்குதற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமில்லை. சாகா வரம் பெற்ற சத்திய வார்த்தை இது. எல்லோர்க்கும் இறைவன் ஒருவன், அவன் அல்லாஹ் என்னும் நித்திய ஜீவன். இவான அன்பர்களே, கலிமாவின் நுண்பொருளை கூறுகிறேன் செவியுறுவீர். கால வரம்பு எல்லை கடந்தது கலிமாவின் கருப்பொருள். பிரபஞ்ச பேரண்ட படைப்பிற்கு முன்னர் பிறந்தது இத்திருக்கலிமா. அடியிலே இக்கலிமா இறை அரிசின் அருகினிலே, அரியாசன நிழலிலே, பார்வையிலே, லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்னும் பலகையிலே அருளொளியாய் ஒளிர்ந்ததுவாம். இது தௌஹீதின் தாரக மந்திரம், ஏகத்துவ லட்சிய முழக்கம், துணிவான சத்திய உண்மை சித்தாந்தம். இறைவன் தூதர்களை அனுப்பியதும் வேதங்களை அருளியதும் மக்களிடம் இக்கொள்கை நின்று வென்று நிலைபெறத்தான். மூலவனா முதலவனாம் மூவுலகின் காவலனாம், மூலவனா முதலவனா மூவுலகின் காவலனாம், மோன பெருவழியின் ஞான பேரூற்றாம், வானம் பூமியின் வற்றா பேருடியாம், இல்லா இறைவன் அல்லாஹ் ஆளுமையை பறைசாற்றும் அரும் சொல்லே லா இலாஹ இல்லல்லாஹ். கலிமா என்னும் சொல்லுக்கு வார்த்தை என்று பொருளுண்டு. உலகம் சொல்லும் வார்த்தைகளில் உன்னத வார்த்தை கலிமாவாம். லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ரில் சிறந்த திக்ராகும். பூமியில் வந்த நாள் முதலாய் ஒவ்வொரு தூதரும் முழக்கியதாம். வேதங்கள் எல்லாம் இதன் விளக்கும். இதை ஓதி உணர்ந்தால் இதயம் துலக்கும். கலிமாதான் இஸ்லாமிய அறிவு மாளிகையின் தலைவாயில், சோலையின் நுழைவாயில். மறை பொருளா பேரிறைவன் தான் அறியப்பட நாடி உலகங்களை உருவாக்கியதும் உயிர்களை படைத்ததும் திருக்கலிமா விதைக்கைத்தான் எங்கும் முழக்கத்தான். இறைத்துவத்தின் தனித்துவத்தை அறிவிக்கும் இச்சொல் வரலாற்று காலத்திற்கு முந்தைய கல்வெட்டுகளில் காணப்படும் ஆதி காலத்தை அதிசய சொல்.
எம்மொழியிலும் இல்லை இது போன்ற ஒற்றை சொல். மனம் திறக்கின்றனர் மொழியியல் ஆய்வாளர்கள். புள்ளியில்லா பன்னிரண்டு ஒளி எழுத்துகள் பெருமை மிக்க இறைவனின் ஆளுமையை நிரூபிக்கும். நறுமணமிக்க நற்கலிமாவிற்கு ஒரு உதாரணம். அது நல்ல மரம் போல பூமியில் வேர்பிடித்து ஆழ பதிந்திருந்த சிறந்த விருட்சம், வானழாவ அடர்ந்து படர்ந்துள்ள பசுமையான கிளைகள், பருவ காலத்தில் மட்டுமின்றி நாளெல்லாம் நற்பலன் தரும் நற்கனிகள் சொரியும் நல்லதொரு மரம் அது. நாயன் அல்லாஹ் நவின்றுள்ளான் தன் மறையில். மாவின் பொருளறிந்து மனதிலே உறுதி கொண்டு நாவிலே மொழிந்து வாழ்விலே கொண்டு வரல் கட்டாய கடமையாகும். உணர்ந்திடுவீர் முஸ்லிம்களே. கலிமாவை வாழ்வாய் கொண்டு நேர இறுதி மூச்சில் கனிவாக கூறியிறந்தால் சொர்க்க வாழ்வு உறுதி என்று சொன்னார்கள் செம்மல் நபி. கடல் போல பரந்திருக்கு கவின்கலிமா கருத்து குவியல். கடல் போல பரந்திருக்கு கவின்கலிமா கருத்து குவியல். மூழ்கி தினம் முடித்தால் மெய்யறிவு ஞான புதையல். எல்லோர்க்கும் இறைவன் அல்லாஹ். உண்மை இதை ஒப்புக்கொள்வோம். இருக்கும் இடம் விடுத்து இல்லாத இடம் செல்லல் அறிவுடை மாந்தர்க்கு அழகாமோ நீங்கள் சொல்வீர். இறைவா, சத்தியனே, நித்தியனே, சமதர்ம வித்தகனே, உன்னை நம்புகின்றோம், உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம், உன்னை சரணடைந்தோம். அஞ்சுவதும் அடிபணிவதும் உனக்கே, வாழ்வதும் வழங்குவதும் உனக்காக. உனது அன்பும் திருப்தியுமே எங்கள் வாழ்வின் லட்சியம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் ஏகத்துவ கலிமாவே எங்கள் தாரக மந்திரம். உனக்காக, உன்னிடம், உன்னை நோக்கி, உனக்காக, உன்னிடம், உன்னை நோக்கி. எங்கும் இல்லை, எதிலும் இல்லை, எவரும் இல்லை, அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு இறைவன்.